Hi all, welcome back to my இன்னொரு வீடியோ. நம்ம போரிங்கான கிச்சனை எப்படி நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. இந்த கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு ஏழு வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த கிளாஸ் ஜார்ஸு. ஸோ இப்போ நிறைய வீடியோஸில் வந்துட்டு பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படி அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் அதே போரிங் ஜாரை வச்சுட்டு நான் அதை தூக்கி போடவும் மனசு இல்லை. ஸோ திருப்பி வாங்கலான்னா எதுக்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அதுக்கு ஒரு ஒரு புது லுக் கொடுக்கலாம் அப்படின்றதுனால இந்த ப்ராடக்ட்டு. பாக்ஸ் ஓப்பன் பண்ணது ஒரு thank you note கொடுத்துருந்தாங்க. இது எதுவுமே ஸ்பான்சர் கிடையாதுங்க. இவங்களோட லிங்க் வந்து நான் அமேசான் இதெல்லாம் வாங்கினேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கனாலே தெரியும் கலர்ஃபுல்லாக. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்ததுங்க. இது வந்து இந்த பிளாக் கலர் மூடி ஜார் இருந்தது இல்லையா, அதோட மூடி தான். நம்ம ஜார் வந்துட்டு உடையாமல் அப்படியே நல்லா இருக்குது. பட் மூடி மட்டும் வந்து போரிங்காக இருக்குது. அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக உங்கள் கிச்சனை மாற்றணுன்னா இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜார் மாற்றணுன்னா அதே ஷேப்பில் தான் கிடைக்க போகுது. இந்த மாதிரி கலர் மூடி பார்த்தீங்கன்னா எல்லோ இருந்தது, பிங்க் இருந்தது, பிளாக் அண்ட் ஒயிட் செக்டு இருந்தது, அண்ட் இந்த ப்ளூ இருந்தது. எனக்கு இந்த ப்ளூ வந்துட்டு கொஞ்சம் நல்லா கூல் கலராக தெரிஞ்சதுனால இந்த கலரை நான் சூஸ் பண்ணேன். அப்படியே ஜார் மாற்றினாலும் அந்த ஷேப் அந்த கேப்குள்ளே நம்ம பிளான் பண்ணி வச்சுருந்துருப்போம் இல்லையா, அதில் ஃபிட் ஆகணும். நம்ம மூடி எப்போ எப்படி வாங்கணும்னா ஸ்கேலில் அளந்து வச்சு அவங்களோட மெஷர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கேலில் இந்த முனையிலேருந்து இந்த முனை வந்து மெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற சென்டிமீட்டர்ஸ் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்கக்கிட்ட சின்ன ஜாம் ஜார்லேருந்து பெரிய வரைக்கும் ஜாடி வரைக்குமான மூடி கலர்ஃபுல் மூடிஸ் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதே gold colour, metallic, white finishing இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் ஜாடியும் தூக்கி போடாமல் காசு நம்ம ஜாடியும் வேஸ்ட் பண்ணாமல், யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஹவுஸ் ஹெல்ப்புக்கு அந்த மாதிரி கொடுத்துருவோம். திருப்பி அந்த கேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜாடி செலக்ட் பண்ணணும். அது வந்து இந்த மாதிரி கரெக்டாக அமையிற மாதிரி இருக்கணும். இது எல்லாத்துக்கும் விட நம்ம மூடியை மாற்றிட்டோன்னா ஒரு நல்ல ஃப்ரெஷ் லுக் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட சின்ன சைஸ் தான் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட நிறைய ஜாம் பாட்டில், எப்படியும் மாதத்துக்கு ஒரு ஜாம் பாட்டில் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட மூடியுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி நேம் போட்டுட்டு இருக்கும். அதையும் எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, கொஞ்சம் சின்ன சின்னதான ஐட்டம்ஸ் நம்ம போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எப்படி ரிமூவ் பண்ணணும்னா ஒன்று சுடுதண்ணியில் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா ஹேர் ட்ரையர் அந்த ஸ்டிக்கர் மேலே காட்டுங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சூடுலேயே அது வந்து நல்லா க்ளீனாக அப்படியே அழகாக அச்சு இல்லாமல் வந்துடும். இந்த மாதிரி நல்லா ஹை ஹீட்டில் அந்த ஸ்டிக்கர் மேலே காட்டும்போது அதில் இருக்கிற கம் எல்லாம் வந்து உருகி அழகாக வந்து அந்த ஸ்டிக்கரை அழகாக எடுத்துடலாம்.
இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு ஸ்டிக்கரோட இது கூட இல்லாமல் அழகாக வந்து உங்களுக்கு தனியாக வந்துருச்சு. இப்போ இதோட மூடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட் ஆகிடுச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு டூ ஃபிஃப்டிலேயே ஒரு சின்ன மேக் ஓவர் கிடச்சிதுங்க. சேனலை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் டேக் கேர், பாய்.